அதிகமாக சிந்திப்பது, ஓவர் திங்கிங் என்பது நம் மன அமைதியை திருடி குழப்பத்தை உருவாக்கும் ஒரு அமைதியான திருடன். கடந்த காலத்தைப் பற்றி யோசிப்பதும், எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுவதும், நிகழ்காலத்தை எண்ட்லெஸ்ஸாக ஆராய்வதும் போன்ற எண்ணங்களின் புயலில் சிக்கிக்கொள்வது எளிது. நீங்கள் சோர்வாகவும் அமைதியின்றி உணர்ந்தால், உள் அமைதியை கண்டறிய ஒரு வழியை தேடுகிறீர்கள் என்றால், இந்த காணொளி உங்களுக்கானது. புத்த மதம் அதிகமாக சிந்திப்பதிலிருந்து விடுபட காலத்தால் அழியாத ஞானத்தை வழங்குகிறது. இன்று அமைதியான மேலும் அமைதியான மனதை நோக்கி உங்களை வழிநடத்தும் 6 பௌத்த போதனைகளை நாம் ஆராய்வோம். இந்த போதனைகளுக்குள் சென்று நாம் அனைவரும் தகுதியான தெளிவையும் கண்டறிவோம். 1. கடந்த காலம் கடந்துவிட்டது, எதிர்காலம் நிச்சயமற்றது, நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். கடந்த காலத்தால் வருத்தம், குற்ற உணர்வு மற்றும் நடந்திருக்கக்கூடியவற்றிற்கான ஏக்கம் நம்மை ஆட்கொண்டிருப்பதை எத்தனை முறை காண்கிறோம்? அல்லது எதிர்காலத்தைப் பற்றி அடுத்தது என்னவாக இருக்கும், என்ன தவறு நடக்கலாம் அல்லது அறியப்படாதவற்றுக்கு நாம் எப்படி தயாராகலாம் என்று கவலைப்படுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், கடந்த காலம் ஏற்கனவே கடந்துவிட்டது, எதிர்காலம் இன்னும் வரவில்லை. நிகழ்காலத்தில் வாழ்வதன் முக்கியத்துவத்தை புத்தரின் போதனைகள் நமக்கு நினைவூட்டுகின்றன. அவர் கூறினார், கடந்த காலத்தில் வாழாதே, எதிர்காலத்தைப் பற்றி கனவு காணாதே, மனதை நிகழ்காலத்தில் குவிக்க வேண்டும். இந்த போதனை கடந்த கால வருத்தங்கள் மற்றும் எதிர்கால கவலைகள் இரண்டையும் விட்டுவிட்டு உண்மையில் இருக்கும் ஒரே நேரத்தில் இப்போது கவனம் செலுத்த நம்மை ஊக்குவிக்கிறது. இதை பற்றி யோசித்துப் பாருங்கள். இந்த வார்த்தைகளை படித்துக் கொண்டிருக்கும் அல்லது கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த தருணம் மட்டுமே உங்களிடம் உள்ளது. கடந்த கால அல்லது எதிர்கால எண்ணங்களில் தொலைந்து போகாமல் உங்களை முழுமையாக நிகழ்காலத்தில் இருக்க அனுமதித்தால் அமைதியை கண்டறியக்கூடிய இடம் நிகழ்காலம்தான். நிகழ்காலத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால் அதிகமாக சிந்திப்பது மறைந்துவிடும். ஒரு பௌத்த கதையில் ஒரு துறவி தனது இளம் சீடனுடன் ஒரு ஆற்றைக் கடக்கும்போது அமைதியாகவும் நிதானமாகவும் ஆற்றைக் கடந்தார். இருப்பினும் அவரது சீடர் கடக்கும் ஆபத்தை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்தார். வேகமாக ஓடும் நீர் தன்னை கழுவிச் சென்று விடுமோ என்று அஞ்சினார். சீடனின் தயக்கத்தை கவனித்த துறவி கூறினார், கவலைப்படாதே என் நண்பா, ஆறு எப்போதும் பாய்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை உண்மையில் கடக்க ஒரே வழி நிகழ்காலத்தில் இருந்து கணத்தை நம்புவதுதான். கடந்த கால தவறுகளைப் பற்றி சிந்திப்பதும் எதிர்கால தடைகளைப் பற்றி கவலைப்படுவதும் நிகழ்காலத்தை முழுமையாக அனுபவிப்பதை தடுக்கிறது என்பதை இக்கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
எண்ணங்கள் மேகங்களைப் போன்றவை, அவற்றை பற்றிக் கொள்ளாமல் கடந்து செல்ல விடுங்கள். நம் எண்ணங்களால் நாம் பெரும்பாலும் மூழ்கடிக்கப்பட்டதாக உணர்கிறோம், அதனுள் மூழ்கிவிடுவது போல.
மனம் ஒரு புயல் நிறைந்த வானம் போல கருமேகங்களால் நிரம்பியிருக்கிறது. ஆனால் புத்தர் நம் எண்ணங்களை வானத்தில் உள்ள மேகங்கள் போல பார்க்க நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நிலையற்றவை, கடந்து போகக்கூடியவை மற்றும் தொடர்ந்து மாறக்கூடியவை. அவர் கூறினார், நம் எண்ணங்களால் உலகத்தை உருவாக்கிறோம். இங்கு முக்கியமானது நம் எண்ணங்களுடன் ஒட்டிக்கொள்வது அல்லது அவற்றுடன் நம்மை அடையாளப்படுத்துவது அல்ல. வானத்தில் உள்ள மேகங்களைப் போலவே நம் எண்ணங்களும் வந்து செல்கின்றன. அவை நம்மை வரையறுக்கவில்லை. நாம் அவற்றுடன் ஒட்டிக்கொள்வதை நிறுத்திவிட்டால் அவற்றின் சக்தியிலிருந்து நாம் விடுபடுகிறோம். ஒரு ஆற்றங்கரையில் அமர்ந்து நீரோடுவதைப் போல கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் நீரோட்டத்தில் இலைகள் மிதப்பதை பார்க்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு இலையையும் பிடிக்க முயற்சிப்பதையல்லவா? மேலும் இலைகள் வரும் என்று அறிந்து அவற்றை சிரமமின்றி கடந்து செல்ல அனுமதிக்கிறீர்கள். அதேபோல உங்கள் எண்ணங்களை வரவிட்டு போகவிடுங்கள். அவற்றுடன் ஒட்டிக்கொள்ளாதீர்கள் அல்லது அவற்றை கட்டுப்படுத்த முயற்சிக்காதீர்கள். மேகங்களைப் போல அவை மிதந்து செல்லட்டும். அப்போது அதிகமாக சிந்திப்பது இயல்பாகவே குறையும். புத்தர் ஒருமுறை கூறினார், நம் வாழ்க்கை நம் மனதால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். எதிர்மறை அல்லது அதிகப்படியான எண்ணங்களை விட்டுவிடுவதன் மூலம் தெளிவான மற்றும் அமைதியான மனநிலையுடன் நம் வாழ்க்கையை வடிவமைக்க முடியும் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது.
மூன்றாவதாக, அதிகமாக சிந்திப்பது துன்பத்தை உருவாக்குகிறது. உங்களால் கட்டுப்படுத்த முடியாததை விட்டுவிடுங்கள். நாம் எவ்வளவு அதிகமாக சிந்திக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக துன்பப்படுகிறோம். ஒவ்வொரு சாத்தியமான விளைவையும் பகுப்பாய்வு செய்யவும், ஒவ்வொரு சூழ்நிலையையும் பற்றி கவலைப்படவும், நம் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை இறுக்கமாக பிடிக்கவும் நாம் முயற்சிக்கிறோம். ஆனால் இது மேலும் மன அழுத்தம் மற்றும் கவலையை மட்டுமே உருவாக்குகிறது. புத்தர் கூறினார், நம் வாழ்க்கையில் ஏற்படும் நிகழ்வுகளால் துன்பம் ஏற்படுவதில்லை, ஆனால் அவற்றிற்கான நம் எதிர்வினையால்தான். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நமது துன்பத்திற்கு காரணம் வெளிப்புற சூழ்நிலைகள் அல்ல, ஆனால் நாம் அவற்றிற்கு எப்படி பதிலளிக்கிறோம் என்பதுதான். நாம் அதிகமாக சிந்தித்து நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களைப் பற்றி வெறித்தனமாக யோசிக்கும்போது தேவையற்ற வலியை நம் வாழ்க்கைக்குள் அழைக்கிறோம். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டிய தேவையை விட்டுவிடுவது அவசியம். இருப்பதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் கட்டுப்பாட்டின் மாயையை விடுவிக்கவும். இது அதிகமாக சிந்திக்கும் சுழற்சியை உடைப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த படியாகும். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், இது என்னால் கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றா? இல்லையென்றால் அதை விட்டுவிடுங்கள். கட்டுப்பாட்டிற்கான தேவையை கைவிடுவதன் மூலம் கவலையின் தொடர்ச்சியான சுழற்சியிலிருந்து உங்கள் மனதை விடுவிக்கிறீர்கள். ஒரு புகழ்பெற்ற பௌத்த துறவி திக் not ஹான் ஒரு மலையை மேல் நோக்கி ஒரு கனமான பாறையை தொடர்ந்து தள்ளிக் கொண்டிருந்த ஒருவரை பற்றி ஒரு கதையை பகிர்ந்து கொண்டார். அந்த நபர் போராடி புகார் செய்து தனது ஒவ்வொரு அவுன்ஸ் சக்தியையும் பயன்படுத்தினார். ஆனால் பாறை ஒருபோதும் நகரவில்லை.
திக் not ஹான் வெறுமனே கேட்டார், நகராத ஒரு பாறையை ஏன் தள்ளுகிறீர்கள்? விட்டுவிடுங்கள், பாதை தெளிவாகும். அதிகமாக சிந்திப்பதும் யதார்த்தத்திற்கு எதிராக போராடுவதும் நம்மை சோர்வடைய செய்கிறது என்பதை இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சில சமயங்களில் விட்டுவிடுவதுதான் நாம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த காரியம். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், இது என்னால் கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றா? இல்லையென்றால் அதை விட்டுவிடுங்கள். கட்டுப்பாட்டிற்கான தேவையை கைவிடுவதன் மூலம் கவலையின் தொடர்ச்சியான சுழற்சியிலிருந்து உங்கள் மனதை விடுவிக்கிறீர்கள். ஒரு புகழ்பெற்ற பௌத்த துறவி திக் நாட் ஹான் ஒரு மலையை மேல் நோக்கி ஒரு கனமான பாறையை தொடர்ந்து தள்ளிக் கொண்டிருந்த ஒருவரை பற்றி ஒரு கதையை பகிர்ந்து கொண்டார். அந்த நபர் போராடி புகார் செய்து தனது ஒவ்வொரு அவுன்ஸ் சக்தியையும் பயன்படுத்தினார். ஆனால் பாறை ஒருபோதும் நகரவில்லை. திக் நாட் ஹான் வெறுமனே கேட்டார், நகராத ஒரு பாறையை ஏன் தள்ளுகிறீர்கள்? விட்டுவிடுங்கள், பாதை தெளிவாகும். அதிகமாக சிந்திப்பதும் யதார்த்தத்திற்கு எதிராக போராடுவதும் நம்மை சோர்வடைய செய்கிறது என்பதை இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சில சமயங்களில் விட்டுவிடுவதுதான் நாம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த காரியம். 4. விழிப்புணர்வு பயிற்சி செய்யுங்கள். உங்கள் சுவாசத்தில் உங்களை நிலைநிறுத்துங்கள், மனதை அமைதிப்படுத்த. விழிப்புணர்வு என்பது தீர்ப்பின்றி நிகழ்காலத்தில் முழு கவனம் செலுத்தும் பயிற்சி. இது நம் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் உடல் உணர்வுகளைப் பற்றி அறிந்திருப்பதை குறிக்கிறது, ஆனால் அவற்றுடன் அடித்துச் செல்லப்படாமல் இருப்பது. விழிப்புணர்வை பயிற்சி செய்வதற்கான எளிதான வழிகளில் ஒன்று உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துவது. உங்கள் எண்ணங்களால் நீங்கள் மூழ்கடிக்கப்பட்டதாக உணரும்போது உங்கள் சுவாசத்திற்கு திரும்புங்கள். ஆழமாக சுவாசித்து ஒரு கணம் பிடித்து பின்னர் மெதுவாக வெளியேற்றுங்கள். ஒவ்வொரு சுவாசமும் உங்களை நிகழ்காலத்தில் நிலைநிறுத்தி மனதை அமைதிப்படுத்த அனுமதிக்கிறது. புத்தர் கூறினார், மனம் அமைதியாக இருக்கும்போது சுவாசம் அமைதியாக இருக்கும். இது நமது மனதின் நிலைக்கும் நமது சுவாசத்தின் தாழத்திற்கும் இடையிலான ஆழமான தொடர்பை பிரதிபலிக்கிறது. நம்மை சுவாசத்தில் நிலைநிறுத்துவதன் மூலம் நம் மனதை அமைதியான நிலைக்கு கொண்டு வந்து அதிகமாக சிந்திக்கும் சுழற்சியை நிறுத்தலாம். மனம்தான் எல்லாம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். விழிப்புணர்வை பயிற்சி செய்வதன் மூலமும் சுவாசத்தில் கவனம் செலுத்துவதன் மூலமும் உங்கள் மனதை அமைதியாகவும் கவனம் செலுத்துமாறும் பயிற்றுவிக்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக பயிற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு குறைவாகவே அதிகமாக சிந்திக்கும் சக்தி உங்களை ஆட்கொள்ளும்.
5. எளிமைதான் சுதந்திரம். தேவையற்ற கவலைகளால் வாழ்க்கையை சிக்கலாக்குவதை நிறுத்துங்கள். கவனச்சிதறல்கள் நிறைந்த உலகில் வாழ்க்கையை அதிகமாக சிக்கலாக்குவது எளிது. நம் வேலை, உறவுகள், தோற்றம் மற்றும் எதிர்காலம் பற்றி எல்லாவற்றையும் பற்றி நாம் கவலைப்படுகிறோம். ஆனால் புத்த மதம் எளிமையே மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் திறவுகோல் என்று கற்பிக்கிறது. நாம் நம் வாழ்க்கையை எளிதாக்கும்போது தேவையற்ற கவலைகளின் சுமையை விடுவிக்கிறோம். புத்தர் பெரும்பாலும் எண்ணங்களிலும் செயல்களிலும் எளிமையின் முக்கியத்துவம் பற்றி பேசினார். தம்மபதத்தில் அவர் கூறுகிறார், மகிழ்ச்சிக்கு வழியில்லை, மகிழ்ச்சிதான் வழி. அதாவது மகிழ்ச்சி என்பது நீங்கள் துரத்தவோ அல்லது அதிகமாக சிந்திக்கவோ வேண்டிய ஒன்றல்ல.
அது எளிமையான அன்றாட தருணங்களில் காணப்படுகிறது. நம் வாழ்க்கையை எளிதாக்குவதன் மூலம், தேவையற்றவற்றை விட்டுவிடுவதன் மூலம், உண்மையாக முக்கியத்துவம் வாய்ந்தவற்றில் கவனம் செலுத்துவதன் மூலம் நாம் அதிகமாக சிந்திக்கும் சுழற்சியிலிருந்து நம்மை விடுவிக்கிறோம். ஜென் துறவிகள் ஷபூமி எனப்படும் ஒரு கொள்கையின்படி வாழ்கிறார்கள். இது எளிமையின் அழகை குறிக்கிறது. ஒரு ஜென் மாஸ்டர் கூறினார், வாழ்க்கை எவ்வளவு எளிமையாக இருக்கிறதோ அவ்வளவு ஆழமான அர்த்தம். மனக்குழப்பத்தை குறைத்து அத்தியாவசியமானவற்றில் கவனம் செலுத்துவதன் மூலம் அவர்கள் அமைதியான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர்.
6. நிலையாமையை நம்புங்கள். எதுவும் நிரந்தரமானது அல்ல, உங்கள் போராட்டங்கள் கூட. நீங்கள் எதிர்கொள்ளும் போராட்டங்கள் மற்றும் சவால்கள் உட்பட எதுவும் நிரந்தரமானது அல்ல. நிலையாமை பற்றிய பௌத்த போதனை அனைத்தும் ஒரு நிலையான மாற்ற நிலையில் உள்ளன என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இதன் பொருள், உங்கள் அதிகமாக சிந்திக்கும் அச்சங்கள் மற்றும் கவலைகள் கூட தற்காலிகமானவை, அவையும் கடந்து போகும். புத்தர் கூறினார், நிபந்தனைக்குட்பட்ட அனைத்தும் நிலையற்றவை, விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். நல்லது அல்லது கெட்டது அனைத்தும் இறுதியில் மாறும் என்பதை நம்புமாறு இப்போதனை நம்மை அழைக்கிறது. அதிகமாக சிந்திப்பது பெரும்பாலும் நிரந்தரத்தன்மை பற்றிய பயத்திலிருந்து எழுகிறது. ஒரு மோசமான சூழ்நிலையில் நாம் நிரந்தரமாக சிக்கிவிடுவோம் என்று உணர்கிறோம். ஆனால் அனைத்தின் நிலையற்ற தன்மையை நாம் உணரும்போது நம் கவலைகளை விட்டுவிட்டு விஷயங்கள் மாறும் என்ற அறிவில் அமைதியை கண்டறியலாம். எதுவும் நிரந்தரமானதல்ல, அனைத்தும் மாற்றத்திற்கு உட்பட்டவை. இந்த உண்மையை புரிந்து கொள்வது நம் போராட்டங்கள் கூட கடந்து போகும் என்பதையும், அதிகமாக சிந்திப்பது நம் வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்த தேவையில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள நமக்கு உதவுகிறது. அதிகமாக சிந்திப்பதை நிறுத்த இந்த 6 பௌத்த போதனைகளை நீங்கள் இப்போது கண்டுபிடித்துள்ளீர்கள். செயல்பட வேண்டிய நேரம் இது. நிகழ்காலத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிடுங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்குங்கள். எதுவும் நிரந்தரமானதல்ல என்பதை அறிந்து அனைத்தின் நிலையாமையையும் நம்புங்கள், உங்கள் போராட்டங்கள் கூட. நினைவில் கொள்ளுங்கள், மனம் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. பயிற்சி மற்றும் பொறுமையுடன் அதை கவனம் செலுத்தவும், அமைதிப்படுத்தவும் மற்றும் அமைதியை கண்டறியவும் பயிற்றுவிக்க முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருந்தால் லைக் பட்டனை அழுத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞானத்தை பிறருக்கு பகிருங்கள். விழிப்புணர்வு மற்றும் உள் அமைதி பயணத்தில் நாம் ஒன்றாக தொடர்வோம். நிகழ்காலத்தில் இருங்கள், அமைதியாக இருங்கள், ஒவ்வொரு கணத்திலும் அமைதியை காண்பீர்கள்.